திரும்ப திராவிட இயக்கங்கள்ட்ட ஏமாந்துகிட்டு இங்க நான் சொல்றது என்னன்னா, குடிதான் ஒருத்தருக்கு தான் எந்த இனம் என்பதை அடையாளப்படுத்துமா. தமிழருக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்குமே இன அடையாளம்னு வரும்பொழுது குடிப்பெயர்கள் தான் அதுக்கான ஒரே வாய்ப்பு. அதே நான் தமிழர் யார் அப்படின்னா, தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்கள் தான் தமிழர்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?
தமிழ் தேசிய சிந்தனையாளர் திரு பாரிசாலன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்ற வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் பாரி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நலமா இருக்கேன்.
தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் பெரிய அரண் வந்து திராவிடம் தான்.
கேக்குறேன். இங்க திராவிடம் என்பது முழுக்க முழுக்க ஒரு பொய்யான கருத்தியல். இப்ப சத்யராஜ் ஒரு விஷயத்துக்கு அவர்
இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்?
யூனிஃபார்ம் எங்க?
நல்ல ஒரு ஈ.வெ.ரா போலவே நல்ல ஜாலியா வாழ்ந்த ஒரு நபர் தான் அவர். படி
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான்
சொல்றேன், தனி மனித ஏங்க இப்ப என்னங்க ஈ.வெ.ரா நீங்க தான் பகுத்தறிவு தந்தைங்கிறீங்க, அவர் மாதிரி சொன்னோம்னா ஏங்க கோச்சுக்கிறீங்க?
இல்ல, நீங்க தனி மனித விமர்சனத்துக்கு ஆட்படாதீங்க. ஒருத்தரை கொண்டு பகுத்தறிஞ்சு பேசுறேன்ற
ஆமா, நான் அதான் சொல்றேன், பகுத்தறிவோட இருந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க திமுகவை விமர்சித்துக் கொண்டிருந்தவர் தான் ஈ.வெ.ரா அவர்கள்.
பெரியாரை விட இங்க அறிவுஜீவிகள் யாரும் கிடையாதுங்க.
இன்னொன்னு சொல்றேன், அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தடி, அதாவது போ ஏன் மாணவர்களை அடக்கல, அது மாணவர்கள் கூட சொல்லல, அவர் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி சொல்வார், காவாலிகள்னு சொன்னார். இந்த காவாலி பசங்களை எதற்கு காவல்துறை அடிக்காமல் இருக்கிறது? காவல்துறை கையில் துப்பாக்கியும் லத்தியும் பூப்பறிப்பதற்கான எழுதினவர் தான் ஈ.வெ.ரா.
மவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன். நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க. ஆத்தா பணம்.
அப்ப அவர் என்ன மீன் பண்றாருன்னா, துப்பாக்கி கையில் வச்சிருக்க, தடியை கையில் வச்சிருக்க, தடியால தமிழ் இனத்திற்காக வரக்கூடிய மாணவர்களை அடிக்கணும்ல, நீ அடிச்சு விரட்டி அந்த போராட்டத்தை ஒடுக்க கருத்துக்களை நம்ம எப்படி பார்க்கிறோமோ, இன்னைக்கு சோ ராமசாமியோட கருத்துக்களை நம்ம எப்படி பார்க்கிறோமோ, அதற்கு சரி அதே மாதிரியான கருத்து தான் சோ ராமசாமிக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் ராமசாமிக்கும் எந்தவித வித்தியாசமும் அந்த காலகட்டத்தில் கிடையாது.
யாரை யாரோட ஒப்பிடுறீங்க?
அப்படிதானே ரெண்டு பேரும் அதானே, ரெண்டு பேரோட ஸ்டாண்டும் அதானே, ரெண்டு பேரோட ஸ்டாண்டர்ட் தானே.
யாரை யாரோட ஒப்பிடுறீங்க? ஏங்க அவங்களுக்கு
சோ ராமசாமியோட சோ ராமசாமி எழுதுறாருங்க, சோ
இல்ல, பெரியார் அவங்களுக்கு எதிரானவருங்க. பெரியாருடைய கருத்துக்கள் அத்தனையும்
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
பெரியாரை ஏத்துக்குவாரா?
ராமசாமி சோ சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க.
சோ ராமசாமியோ சுப்பிரமணிய சாமியோ பெரியார சோ ராமசாமி சுப்பிரமணிய சாமியோ ஏத்துப்பாங்களா?
நாங்க நாங்க ரெண்டு பேரும் ஏற்கல, நாங்க ரெண்டு பேரும் ஏற்கல.
ஆ ஆ
இங்க நீங்க வந்து நீங்க நான் கேட்கிறேன், சைனடும் விஷம் தான், நல்ல பாம்பு விஷமும் விஷம் தான். அதுக்காக ரெண்டுமே விஷம் தான் சொல்ல, விஷம் விஷம் தான் சொல்ல முடியும். இந்த விஷத்துக்கு இந்த விஷம், இந்த விஷத்துக்கு இந்த விஷம்னு சொல்ல முடியுமா? குடிச்சா நான் தானே சாவ
பட் திராவிட திரா
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
போறேன்
திராவிடம் தமிழர்களை காத்தது, திராவிடம் தமிழனுக்கு ஒரு எஃகு கோட்டை மாதிரி, ஒரு அரணா நின்னது, ஒரு காம்பவுண்ட் மாதிரி இருந்ததுன்றாங்க.
சொல்ற, அதாவது சொல் அதாவது சோ ராமசாமி எழுதுகிறார் அவருடைய பத்திரிகையில என்ன எழுதுறாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் படித்து பாத்திரத்தை கூட சுரண்ட முடியாதுங்கிறாரு சோ ராமசாமி.
ம்,
ஈவே ராமசாமி எழுதுகிறார், தமிழ் படிப்பதால் அந்த அந்த தாய்மொழி பைத்தியத்தை விட்டு ஒளிங்கிறாரு. இரண்டாவது, தமிழ் படிப்பதில் உனக்கு எந்த பயனும் கிடையாது, வீட்டுல இருக்க வேலைக்காரிக்கிட்ட கூட வீட்டுல தமிழ் பேசாத, வேலைக்காரிக்கிட்ட கூட தமிழ் பேசாத, ஆங்கிலத்துல மட்டும் பேசுன்னு சொல்லி எழுதுறாரு. தமிழ் சனியனை விட்டு ஒளின்னு சொல்லி எழுதுறாரு. இதெல்லாம் நம்ம முன்னாடியே நம்ம விவாதங்களை பேசியிருப்போம்.
நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
அப் இருங்க,
பட் தமிழ் தமிழ் ஒரு காட்டு மிராண்டித்தனமா இருக்குது. அதை நாம நல்வழிப்படுத்தணும், சரியான ஒரு பதத்தை இது கொண்டு வரணும்.
அப்ப தமிழ் சனியன் போல இருக்குது, அதனால பூஜை பண்ணணுமா? இல்ல புரியல என்னங்க இந்த முட்டு கொடுக்கறத
இதெல்லாம் இவ எங்க பிடிக்கிறான்?
யூனிஃபார்ம் எங்க?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே. நல்ல வேளை லைசன்ஸ்.
நிறுத்துங்க. எழுதின குற்றம்னா குற்றம்னா குற்றம் தான், அதைத்தான் நாங்க சொல்றோம். அப்ப மொழி கொள்கையில இவர்களுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. இவரும் தமிழை ஒழிக்கணும்னு சொல்றாரு, அவரும் தமிழை ஒழிக்கணுங்கிறாரு, ஆரியமும் தமிழை ஒழிக்கணுங்கிறது, திராவிடமும் தமிழை ஒழிக்கணுங்கிறது.
பெரியார் தமிழர்களுக்காக தானே பாடுபட்டாரு.
அப்ப தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஈவேரா சொல்றாரு, காமராஜரை பச்சை தமிழர்னு ஈவேரா சொல்றாரு.
ம்,
இதெல்லாம் ஏத்துக்க வேண்டியதானே? காமராஜரை பச்சை தமிழர்னு சொன்ன அதே ஈவேரா அவர்கள் கலைஞர் கருணாநிதி அண்ணாதுரை என்ன சொன்னாரு சொல்லுங்க சொல்லுங்க. எதுக்கு காமராஜரை பச்சை தமிழர்? அப்ப அண்ணாதுரை கலைஞர் இவங்கெல்லாம் தமிழர் கிடையாதா? அப்ப ஏதாவது ஒரு அப்ப வரும்போது ஈவேராவை தூக்கி போட்டுறணும். சரி, திமுக உருவான கதை பேசுவோமே, ஈவேரா அந்த அளவுக்கு ஒரு புனித தலைவர்னா எதுக்கு அவங்களை விட்டுட்டு இவங்களா வெளியில வந்தாங்க?
ஈவேரா எல்லாத்தையும் பகுத்தறிந்து பேசணும்னு நினைச்சவருங்க.
ம்
பெரியாருக்கு எப்பவுமே வந்து ஒரு ஒரு எதிர்ப்பின் அடையாளம் அவர் ஏதாவது ஒன்று வைக்கிறாருன்னா அதுல ஏதோ அவர் ஒரு தவறு கண்டுபிடிச்சிருக்காருன்றது தான் அர்த்தம்.
ம்
திமுகவே அந்த காலகட்டங்களில் ஓட்டு அரசு.
அப்படிலாம் நீங்களாம் ஒண்ணு அண்ணாதுரையோட அறிக்கையே இருக்கு, அண்ணாதுரையோட அறிக்கையே இருக்கு.
ஆமா, அதுதான் உண்மை. ஏங்க நீங்க பெரியார நல்லா உள்வாங்கல.
லெட்டரை வேணா நான் லெட்டரை வேணா நான் ட்விட்டர்ல எடுத்து போடுறேன்.
நீங்க பெரியார் வந்து பெரிய
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க ஓட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழி.
பெரியார் சரியான ஒன்றையும் ஆய்வு செய்யினாரு.
அண்ணாதுரையுடைய அண்ணா அண்ணாதுரையோட அறிக்கை இருக்கு, அந்த அறிக்கையை எடுத்து போடுறேன், நீங்க வேணா பாருங்க. திராவிட இயக்கத்திலிருந்து அண்ணாதுரை அவர்கள் ஏன் வெளியில வந்தாருங்கிறதுக்கு அவர் கொடுத்த பத்திரிகை செய்திகள் இருக்கு.
சரி,
சோ இதெல்லாம் நீங்க வரலாற்று இருந்து மறைக்காதீங்க.
இங்க அரசியல் செய்ய முடியுன்ற முடிவுக்கு வந்துட்டாருங்க அவரு.
நீங்க ஃபர்ஸ்ட் சத்யராஜை இன்னும் முடிக்கலையா? ஏன் நீங்க விஜய்க்கு போறீங்க? சத்யராஜ ஃபர்ஸ்ட் முடிச்சு விட்டுருவோம்.
சத்யராஜ் கிளியர்
இருங்க
எங்கே பானர்ஜியை காணோம்?
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா மத்தா.
என்ன குள்ள சொன்ன பாக்குறாங்க? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
இதோ நான் கூட்டி வந்துடுறேங்க மத்தா.
இங்க பாரு, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
சத்யராஜ் கிளியர் கட்டா சொல்றாருங்க, நீங்க ஆரியத்துக்கு உதவி செய்யறேன்ட்டாரு.
சத்யராஜ், சத்யராஜ் இருங்க. அப்ப அப்ப நான் சொல்றேன் சொல்றேன் இருங்க, நான் தான் அதைத்தான் நான் தான் சொல்றேன்.
உங்களை எல்லாம் ஆரியத்துக்கு, நீங்க எல்லாம் ஒருவேளை ஆரியவாதிகளான்னு சந்தேகப்படுறாரு.
ஏன் இப்ப இந்த பாகுபலி படத்துல காலு கீழே போய் மண்டி போடும்போது இவர் யாருக்கு உதவி பண்ணாராம்? தமிழை வந்து முதுகுல குத்த கட்டப்ப நாடார், கட்டப்ப நாடார்னு ஏன் பேர் வந்துச்சு கதையில?
ஏங்க அது கதைங்க, அது சினிமா.
ஏன் கதையில கட்டப்ப நாடாரு? அதுக்கப்புறம் எதிர்ப்பு நாடார் சமூகத்துல இருந்து எதிர்ப்பு வந்ததுக்கு பின்னாடி அந்த பேரை மாத்துனீங்களா இல்லையா? உங்களுக்கு சந்தேகம்னா அந்த படத்துடைய ஆரம்ப காலகட்டத்துல கட்டப்ப நாடாருனே போட்டு தான் பதிவுகள் வந்திருக்கு டைரக்டர் கிட்ட இருந்து. ஏன் தமிழை வந்து முதுகுல குத்துறவன், தமிழை வந்து அடிமையா இருந்தவன் இப்பெல்லாம் போய் நடிக்க தெரியுது, கட்டப்ப நாடாருன்னு போய் நடிக்க தெரியுது.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அந்த செய்திகளை படித்துக் கொண்டிருந்த நபர்களுக்கே தெரியும் ஈ.வெ.ரா அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு எதிராக நின்ற நபர்னு. இன்னொன்னு, ஆரம்ப காலகட்ட இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஈ.வெ.ரா ஆதரவு கொடுத்தார். ஆனா அதே ஈ.வெ.ரா பின்னாட்களில் என்ன சொன்னார்னா, அன்னைக்கு ஏன் நான் அந்த ஆதரவு கொடுத்தேன் அப்படின்னா ஹிந்திக்கு பதிலா தமிழ் வரணுங்கிறதுக்காக கிடையாது, அந்த இடத்துல ஆங்கிலம் வரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து ஹிந்தியை எதிர்த்தேன்.
ஆமா.
அடுத்து இன்னொரு பல்ட்டி அடிக்கிறாரு. சரி, இந்தியை வந்து தாய் தேசிய மொழியாக ஏத்துக்கிறதுல உனக்கு என்ன தயக்கம்னு அவரே பேசியிருக்காரு பேசியிருக்காரு.
இல்ல அப்படியெல்லாம் சொல்லல. அப்படி
யோ, நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாருன்னு இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்னன்னு.
சொல்லல.
எடுத்து காட்டுறேன் எடுத்து காட்டுறேன் எடுத்து காட்ட முடியும்.
நீங்க சொல்றது ஓகே. ஆங்க ஆங்கிலம் இருக்கட்டும்னு அவர் இந்திக்கு எதிராக ஆங்கிலம்னு அவர் சொன்னது ரைட்டு.
ஈ.வெ.ரா அவர்கள் எழுதியிருக்கிறார், ஹிந்தியை தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்வதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஈ.வெ.ரா அவர்கள் எழுதியிருக்கிறார்.
எங்க இருந்து எடுக்கிறீங்கன்னு தெரியல இந்த வரலாறுலாம்.
அவரோட அவரை நீங்க
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்து ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவத வந்து துவைச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழைய இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா? ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது? அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது? எவ்வளவு ஏன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதே பையனை ஒரு கட்சிக்காரன் கொண்டு போய் வச்சு அடிக்கிறாயா. ஆனா அவன் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல. ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு அடிச்சு அனுப்பிட்டான். அதுவும் எப்படி பிள்ளைக்கு வலிக்க கூடாங்கிறக்காக ஒரு ஆப்பு பிராண்டியை வாங்கி ஊத்தி விட்டு அடிச்சிருக்காயா. அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியும்.
படிச்சிருந்தீங்கன்னாவே தெரியுங்க, விடுதலை விடுதலை பத்திரிகையிலே தான் எழுதியிருக்காருங்க இதெல்லாம்.
ஏங்க நான் தினம் படிச்சுட்டு தாங்க இருக்கேன்.
இதன் அதான் நான் சொல்றேன், முரண்களின் மூட்டை ஈ.வெ.ரா அவர்கள், முரண்களின் மூட்டை. இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு, ஈ.வெ.ரா பேசாத விஷயமே கிடையாது.
மக்கள் என்ன சொல்றாங்க?
வரட்டா மாமே?